வணக்கம், welcome to our channel. நான் இப்போ பச்சை மிளகாய் கார சட்னி எப்படி செய்கிறேன்னு சொல்ல போகிறேன். இதுக்கு ஒரு பத்து காரம் பச்சை மிளகாய் எடுத்துக்கங்க, ரெண்டு தேங்காய் கீற்று, ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் புளி, அதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ பச்சை மிளகாய், தேங்காய், வெங்காயம் இதை வாணலில் போட்டு வதக்கணும். இப்போ அடுப்பில் வாணல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ இதில் பச்சை மிளகாய் இதெல்லாம் போட போகிறேன். பச்சை மிளகாய் வதக்கிறதுக்கு முன்னாடி பச்சை மிளகாய் கீறிக்கணும், அப்படி இல்லைன்னா வெடிச்சிரும், வெடிக்கும். அதனால் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் எல்லாத்தையும் போட்டு ஒட்டு மொத்தமாக வதக்கணும். இப்போ இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதை ஆற விட்டு அரைக்கணும். இப்போ சட்னி அரைச்சாச்சு, பச்சை மிளகாய் சட்னி. இப்போ நான் சின்ன கரண்டி போட்டு அதுக்கு நம்ம இப்போ இந்த கார சட்னி, பச்சை மிளகாய் கார சட்னிக்கு நம்ம இதயம் நல்லெண்ணெய் தான் ஊற்றி தாளிக்கணும். நல்ல சூப்பர் டேஸ்ட் வரும். இதயம் நல்லெண்ணெய் போட்டு தாளிங்க. இப்போ கடுகை இதில் அரை ஸ்பூன் கடுகு அதில் போட்டு நம்ம அதை வெடிக்க விட்டுட்டு நல்லா வெடிக்கணும். இப்போ நம்ம இதில் கருவேப்பிலையை போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு இதில் எடுத்து கொட்டிட வேண்டியது தான்.
இதுதான் உங்களுக்கு பச்சை மிளகாய் துவையல். இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், இட்லிக்கு தோசைக்கெல்லாம் வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா கூட இது நல்லாயிருக்கும். அதே போல் சாதத்தில் போட்டு நெய் போட்டு அப்பளம் சுட்டு சாப்பிட்டாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பச்சை மிளகாய் சட்னி உங்களுக்கு கார சட்னி பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அதே போல் கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.